அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ. ரமேஷ் மணிகண்டன், MAML மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். ஒரு நண்பர் ஒரு குரூப்பில் போட்டிருந்தார், ஹெல்மெட் வந்து போடலன்னா உடனடியாக ஃபைன் போடுறீங்க, ஆனால் வந்து பஸ்ஸு, ட்ரெயின், மற்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சட்டத்தை மீறி தான் வந்து நிறைய ஆட்களை எல்லாம் வந்து கூட்டங்களை எல்லாம் ஏற்றுறீங்க, அதுக்கெல்லாம் சட்ட பிரகாரம் எதுவும் செய்ய மாட்டீங்க, ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்கன்னு ஒரு பதிவை போட்டிருந்தார். அந்த நண்பருக்கான பதில் தான் வந்து இந்த பதிவு. ஏன்னா சட்டம் என்ன சொல்லுகிறது அப்படின்ற ஒரு இந்த பதிப்புல நம்ம தொடர்ந்து போடுறதுல விழிப்புணர்வு, சட்ட விஷயங்களுடைய விழிப்புணர்வாக அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும், நான் மற்ற நண்பர்களும் தெரிந்து கொள்ளட்டும்ன்றது தான் இந்த பதிவு. நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய சட்ட விஷயங்களையும் சமுதாய விஷயங்களை பற்றி நம்ம தொடர்ந்து போட்டு கொண்டிருக்கிறோம். அது நிச்சயமாக சட்ட சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு பொதுமக்களுக்கும் சமூக ஆர்வலருக்கும் பயன்படக்கூடியதாக இருக்கும். அதே போல் என்னுடைய நம்பர் 9841786197. சட்ட சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கூட நீங்கள் பதிவுகளை போடுங்கள். எனக்கு டைம் இருக்கும்போது நிச்சயமாக இந்த மாதிரி பதிவுகளை நான் போடுகிறேன். அதே மாதிரி டைம் இருக்கும்போது கூட நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணால் கூட நான் என்னால் முடிந்த விஷயங்களை, சட்ட விஷயங்களை நான் சொல்லுகிறேன். சட்டம் தெரிந்து கொள்ள வேண்டும் எல்லோரும் என்பதுதான் என்னுடைய எண்ணங்களும் சரி. இப்போ சப்ஜெக்டுக்கு வருவோம். நண்பர் வந்து சொல்லுகின்ற விஷயம் ஒரு வகையில் பார்த்தால் சரிதான். அதாவது ஹெல்மெட் போடலைன்னா கண்டிப்பாக வந்து ஃபைன் போடுறாங்க, கரெக்டு. ரெண்டாவது விஷயம் தம்பி சொல்கிறது வந்து பஸ்ஸுன்னும் போது ஒரு பேருந்தில் வந்து 52 பேர் ப்ளஸ் 2, 52 ப்ளஸ் 2, 50 ப்ளஸ் 2, அது அந்த கெப்பாசிட்டியோட பஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி அவ்வளோதான் உட்கார முடியும். 25 பேர் நிற்கலாம். இதுதான் வந்து பஸ்ஸுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இவ்வளோ பேர் தான் அதிகபட்சம் 77 பேர் தான் வந்து ஒரு பயணம் பண்ண முடியும் ஒரு பஸ்ஸுலன்றது தான் ப்ரொசீஜர். நார்மலாக வந்து பேசஞ்சர் பஸ்ஸுன்னு நம்ம சொல்லக்கூடிய, இப்போ சென்னையிலலாம் ஓடுது இல்லையா, அந்த மாதிரி பஸ்ஸு ஓட முடியும். அதே மாதிரி அதான் நகரத்துக்குள்ளே ஓடக்கூடிய பஸ்ஸுகளுக்கு இதுதான் கெப்பாசிட்டி. இப்போ நைட்லலாம் தூங்கிட்டு போகிற மாதிரி பஸ்ஸெல்லாம் இருக்குது, அதோடைய கெப்பாசிட்டி வேறு, அது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அது வேறு. பட் கெப்பாசிட்டி மாறும், அவ்வளோதான். ஆனால் சென்னையிலையும் சரி நம்ம பல இடங்களில் பார்க்குறோம், படிக்கட்டில் தொங்கிக்கிட்டு போகிற அளவுக்கு ஜனத்தொகைகள் நிறைய பேர் இருக்காங்க, போகிறாங்க வராங்க. ஆனாலும் அதுவும் சட்டத்தை மீறிய செயல்தானே அப்படின்னு ஒரு அந்த நண்பர் கேட்கிறார், சமூக ஆர்வலர். அவர் சொல்றது சரிதான். ஆனால் ஒரு விஷயத்தை நாம் பார்க்க வேண்டிய விஷயம் இருக்கிறது. நாம் சட்டங்கள் இயற்றுகிறோம். அந்த இயற்றுகின்ற சட்டமானது அந்த சூழ்நிலைக்கு பின்பற்றக்கூடியதாக இருந்தால் மட்டும்தான் நிச்சயமாக நாம் வந்து அந்த சட்டத்தை வந்து மதித்து நடக்கவோ இல்லை அதை சரியாக செயல்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகாது அப்படின்னா அந்த சட்டப்படியான விஷயங்கள் வந்து சட்டங்கள் இயற்றினாலும் சட்டப்படி அதை வந்து நாம் வந்து பின்பற்ற முடியுமா என்றால் முடியாது. அதான் விஷயம். ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு சட்டத்தை ஏற்றுறாங்க, ஒவ்வொரு ஆளும் வந்து 100 கிலோ மூட்டையை தூக்கணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை ஏற்றுறாங்க. நான் கூட சொல்கிறேன், சட்டப்படி தான் எல்லாமே நடக்கணும்னு. ஆனால் 100 கிலோ மூட்டையை ஒவ்வொருத்தரும் தூக்க முடியுமானா முடியாது. நல்ல பலமான ஆள் தூக்க முடியுமானாலே கஷ்டம். 50 கிலோ மூட்டைன்னா தூக்குவாங்க, 100 கிலோன்னா ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி நம்ம ஏற்றுகின்ற சட்டமானது அதை நம்ம செயல்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்க வேண்டும் என்பதை அரசாங்கங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இப்போ நண்பர் கேட்குற கேள்விக்கு நாம வந்து பதில் சொல்ல முடியுமான்னா முடியாது தான். அவர் கேட்குற கேள்வி கரெக்டு. ஆனால் இதை இப்படி கூட யோசிக்கணும், ஹெல்மெட்டுக்கு ஏன் கட்டாயப்படுத்துகிறார்கள் அதையும் யோசிக்கணும். ஹெல்மெட்டுக்கு கட்டாயப்படுத்துவது ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் இன்னைக்கு வந்து நிறைய வாகனங்கள் அதிகமாயிடுச்சு. நான் வந்து டிராபிக் ராமசாமி சார்கிட்ட கிட்டத்தட்ட எனக்கு 16 ஆண்டுகள் தொடர்புன்னா அவருடைய வழக்குகளை எல்லாம் நிறைய வழக்குகளை நான் நடத்தி இருக்கிறேன். இந்த ஹெல்மெட்டை வந்து கட்டாயப்படுத்துவதற்கான வழக்கை போட்ட முதல் ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா டிராபிக் ராமசாமி ஐயா தான் போட்டார். அந்த காலகட்டங்களில் நான் அவர்கிட்ட ஒரு முறை கேட்டேன், சிரிச்சுக்கிட்டே கேட்டது தான், சார் ஹெல்மெட்டு போடாததுனால என்ன சார் ஆகிட போகுது, போகிறாங்க வராங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா சார், எத்தனோ ஆக்சிடென்ட் நடக்குது, எவ்வளோ காரில் போகிறாங்க, எல்லாம் ஆக்சிடென்ட்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சாதாரணமாக கேட்ட கேள்வி. அதாவது நான் கேட்ட கேள்வின்றது கிட்டத்தட்ட எந்த காலகட்டங்கள்லாம் ஒரு 2010-12ன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் அப்போ தான் வந்து அந்த ஹெல்மெட் கேஸ் கட்டாயப்படுத்தி போட்டது. மீன்பாடி வண்டிகள் ஹெல்மெட் கேஸ் எல்லாம் போட்டது அவர் தான் போட்டார். மீன்பாடி வண்டின்னு சொல்லிட்டு சைக்கிளில் மோட்ரு வச்சு ஓட்டுறது, ட்ரை சைக்கிளில் மோட்ரு வச்சு ஓட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை தடை சொல்லி செய்ய சொல்லி போட்டார் அவர் ஐயா, டிராஃபிக் ராமசாமி ஐயா அவர். அப்போ அந்த காலகட்டங்கள் அப்போது அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, டிராஃபிக் ராமசாமி சார் நிறைய பேப்பர்ஸ் எடுத்து என்கிட்ட காமிச்சார். அந்த பேப்பர்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய புள்ளி விவரங்கள் இருந்தது. அந்த புள்ளி விவரங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆக்சிடென்ட் நடக்கக்கூடிய கேசஸ் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி மோட்டார் ஆக்சிடென்ட் நடக்கக்கூடிய கேஸில் டெத்து, இறப்பு விகிதங்கள் அதிகமாக இருக்கிறது எது அப்படின்னா 100க்கு 99% மண்டையில் அடிபட்டு, தலையில் அடிபட்டு இறப்பது தான் அப்படின்றத அந்த புள்ளி விவரங்களை காமிச்சார். அதாவது 100க்கு 99% இறப்புக்கள் வந்து எதுலன்னா மண்டையில் அடிபடுறதுனால தான், ஹெல்மெட் போடாமல் மண்டையில் அடிபடுவதனால் ஏற்படுவதுன்னு காமிச்சார். உண்மையிலேயே நீங்கள் நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ, அதன் பிறகு நான் பக்கத்து தெருக்கு போகிறதா இருந்தால் கூட மேக்சிமம் ஹெல்மெட்டை பயன்படுத்துவதற்கான வேலைகளை தான் செய்வேன். என்னுடைய குடும்பத்தில் இருக்கவங்களையும் ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு போங்கன்னு தான் நான் அறிவுறுத்துவேன். காரணம் என்னவென்றால், அந்த புள்ளி விவரங்கள் எதை சொல்லுகிறது என்றால், மண்டையில் அடிபட்டதுன்னா இறப்பு என்பது அதிகப்படியாக இருக்கிறது. அதுதான் விஷயம். இப்போ அந்த நண்பர் கூட கேட்குறாரு கேள்வி கரெக்டு தான், தப்புலாம் சொல்ல முடியாது. ஏன் பஸ்ஸில், ட்ரெயினில், மற்ற விஷயங்கள்ல வந்து சட்டத்தை மீறி பண்ணுறாங்க, அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கலை. அவங்க பேரில் ஆக்ஷன் எடுக்கலைன்னாலும் நமக்கு ஏற்படுகின்ற பாதிப்பு கம்மி. அதனால் எடுக்காமல் இருக்கலாமா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, சட்டப்படி நான் வந்து ஒரு வழக்கறிஞர், நான் என்ன சொல்லுவேன்னா எடுக்கணும்னு தான் சொல்லுவேன். அதிகப்படியான கூட்டம் ஏற்றக்கூடாது, தப்பு தான். ட்ரெயினில் அதிகப்படியான கூட்டம் ஏற்றக்கூடாது, தப்பு தான். அதுக்கெல்லாம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணுமானா எடுக்கணும் தான், நான் அதை வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஹெல்மெட் அணியாததினால் ஏற்படுகின்ற பாதிப்பு, அதாவது ஒருத்தர் இறக்குறாங்க அப்படின்னா நாம வந்து ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னு கடந்து போக முடியாது. அவருக்கு பின்னாடி குடும்பம், அவருக்கு பின்னாடி உறவுகள், அவருக்கு பின்னாடி பொறுப்புகள், கடன்கள், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். அதையெல்லாம் ஒரு மனிதன் இல்லாமல் போகும்போது பலர் வந்து அந்த பாதிப்பை வந்து சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அதனால இந்த நண்பருக்கு சொல்றது என்னன்னா, அவருடைய கருத்து பஸ்ஸு, ட்ரெயின் மற்றதெல்லாம் கூட்டமாக ஏத்துறாங்களே, அதற்கு நான் நியாயப்படுத்தி பேசுகிறேன் என்று நினைக்கக்கூடாது. ஆனால் உயர் நீதிமன்றமும் சரி, மற்ற நீதிமன்றங்களும் சரி, ஹெல்மெட்டை கட்டாயப்படுத்தி இன்னைக்கு நீங்கள் போய் இன்னைக்கு நீங்கள் சென்னை மட்டும் இல்லைங்க, வேற பகுதியில் கூட பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 95% மேலானவர்கள் வந்து நான் பார்க்குறேன், கண்ணால் பார்க்குறேன், ஹெல்மெட் போட்டு போகிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த மாதிரி ஹெல்மெட் போடுவது வந்து ஒரு கட்டாயமான ஒரு சட்டம் இருப்பதினால்தான் அது நடக்கிறது. ஆனால் கட்டாயமாக அந்த சட்டம் இருப்பதினால் என்ன அப்படின்னா உயிர் பலி நிச்சயமாக நிறைய குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல சில அசௌகரியங்கள்லாம் இருக்கத்தான் செய்யும். ஹெல்மெட் போட்டால் வேர்வை அதிகம் வடியும், கொஞ்சம் பார்வையான கான்செப்டில் வந்து கொஞ்சம் சில பிரச்சனைகள்லாம் இருக்கும் சைடில் பார்க்குறதெல்லாம். பட் எனியோ அது பழகிவிடும். பழகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அது வந்து நாம் வந்து அதை எப்படி ஓவர் கம் பண்ண முடியும்னு தெரியும். ஆனால் நிச்சயமாக ஹெல்மெட் அணிவது என்பது நமக்கு மிகப்பெரிய நன்மையை பயக்குன்றது தான் உண்மையான விஷயம். பட் அரசாங்கங்கள் வந்து இதையும் பார்க்கணும். பஸ்ஸு ட்ரெயின்லலாம் அதிகப்படியான மக்கள் ஏறுகிறாங்க, போகிறாங்க, பேசஞ்சர்ஸ் இருக்காங்கன்னா அதிகப்படியான வண்டிகளெல்லாம் விடுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும். அதற்கான வலியுறுத்தல்களையும் வந்து நிச்சயமாக நிலமங்கள் உரிமை கட்சி சார்பாகவும் சரி, வழக்கறிஞர் என்ற முறையிலும் மத்திய அரசாங்கத்தையும் மாநில அரசாங்கத்தையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சட்டம் என்ன சொல்கிறது என்று சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே, உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.